குரல் கடவுள் வாழ்த்து அதிகாரம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு கற்றதனால் நற்றால் தொழார் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொரிவாயில் ஐந்தவித்தான் பொய் தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்குவமையில்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லாற் மணக்கவலை மாற்றல் அரிது அரவாழி அந்தணன் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது கோளில் பொறியில் குணமிலவே குணத்தான் தாளை வணங்கா தலை பிறவி பெருங்கடல் நீந்துவ நீந்தார் இறைவனடி சேராதார்